அப்ப என்ன பிரச்சனை என்று கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல வந்து எல்லா பெண்களும் அவங்க ஒரு தனியான முறையில அவங்க வந்து ஆடை அணிந்திருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் கொஞ்சம் கூடுதலான முறையில அவங்க பேணுதலாக இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை, எதிர்பார்ப்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இருந்தது. அதை பல சந்தர்ப்பங்கள்ல அவங்க வற்புறுத்திட்டே வர்றாங்க. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களா சட்டம் போட முடியாது இல்லையா? அல்லாஹ்விடமிருந்து வஹி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்பார்த்து அல்லாஹ்வுடைய சட்டம் வருது. எப்படி வருது? அந்த வசனத்தை பாருங்க. அதாவது இந்த ஹிஜாபுடைய ஆயத்துங்கிறோம்ல, 33வது அத்தியாயத்தில் 53வது வசனம். உமர் ரலியல்லாஹு பல தடவை கோரிட்டு வர்றாரா? கோரிக்கிட்டு வரும் பொழுது அவர் கோருவதை மெய்யாக்குற விதமாக ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன சம்பவம் என்று கேட்டால், ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹ் திருமணம் செஞ்ச உடனே ஒரு விருந்து வைக்கிறாங்க. விருந்து வச்ச உடனே சஹாபாக்கள்லாம் விருந்துக்கு வந்துடுறாங்க. இரவு விருந்து. விருந்து சாப்பிட்டா போயிட்டு இருக்க வேண்டியதானே. வந்து சாப்பிட்டு விட்டு, சின்ன இடம், வீடு சின்னது, சாப்பிட்டு விட்டு போகாம என்ன செய்யறாங்க, எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு அவங்க டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது தொடர்பாகத்தான் அந்த வசனம் இறங்குறது. எப்படி இறங்குறது? யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா ததுஹுலு புயூத்தன் நபி, நபியுடைய இல்லங்களுக்கு நீங்கள் போக. ஆரம்பமே எதை பத்தின்னு விளங்கிறீங்க, எல்லா முஸ்லிம்களுக்கும் உள்ளது இல்லை இது. லா ததுஹுலு புயூத்தன் நபி, நபியின் வீடுகளுக்குள் நீங்கள் செல்லாதீர்கள். இல்லா அன் யுதன லக்கும், உங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டாலே தவிர போகக்கூடாது. அவங்க வீட்டுக்குள்ள போறதா இருந்தா சும்மா திடீர்னு எல்லா வீட்டுக்கும் போகக்கூடாதுதான். ரசூலுல்லாஹ்வுக்கு சிறப்பு சட்டம் என்னன்னு கேட்டா கடுமையான குற்றமாயிரும் வீட்டுக்குள்ள நுழையிறது. அப்ப அனுமதி கொடுத்தாலே தவிர போகக்கூடாது. எதுக்கு? இலா தாமின், உணவுக்காக வேண்டி உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டாலே தவிர நீங்கள் நுழையக்கூடாது. அது போக போய் உட்கார்ந்து சாப்பிடுவாங்கல்ல, சாப்பிடும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுவாங்க, அந்த சஹாபாக்களும் சாப்பிடுவாங்க. சாப்பிடையில என்ன செய்யறதுன்னா எல்லாரும் அந்த தட்டையே பாக்குறது. நீங்க சாப்பிட்டு இருக்கும் உங்க தட்டை ஒருத்த பார்த்தா உங்களுக்கு சாப்பிட முடியுமா? எல்லாரும் சாப்பிடுற மாதிரி அவனும் சாப்பிட்டு இருந்தா நம்மளும் சாப்பிட்டுட்டு இருப்போம். நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளையே குறுகுறுன்னு பாக்குறான்னு வைங்க, நமக்கு என்ன ஆயிரும்? ஆஹா நம்ம சாப்பிடறத பாக்குறான்னு உள்ள போகாது, வெக்கம் வந்துடும். அதையும் அல்லாஹ் சொல்றான், கைரி நாளிரீன இனாகு, நீங்கள் நபியுடைய அந்த பாத்திரத்தை பார்க்காதவர்களாக நீங்கள் சாப்பிடுங்கள், அவங்க சாப்பிடுற உத்து உத்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறான். வலாக்கின் என்றாலும் இதா துஐத்தும், உங்களை விருந்துக்கு அழைக்கப்படுமையானால் பொதுகுழு உள்ள போங்க. ஃபைதா தஐம்தும் ஃபன்தஷிரு, சாப்பிட்டு முடிஞ்சோன்னு வெளியேறிடுங்க. சாப்பிட கூட சாப்பிடணும், முடிஞ்சோன்னு வெளியேறி விட வேண்டும்.
வலா முஸ்தானிசீன லி ஹதீஸின், அவன் பேசிக் கொண்டிருப்பதில் ரொம்ப ஆசைப்பட்டவர்களாக இருந்து விடாதீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இது வந்து நபிக்கு வந்து மனவேதனை உண்டாக்கும். ஃபயஸ்தஹி மின்கும், உங்கள்கிட்ட சொல்வதற்கு வெட்கப்படுவார். ஏப்பா அந்த மாதிரி பிளேடு போட்டுட்டு இருக்கீங்க போப்பான்னு சொல்ல முடியுமா ரசூலுல்லாஹ்? சொல்ல முடியாது. அப்படி சொல்வதற்கு வெட்கப்படுவார். ஆனா வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக்கி, உண்மையை சொல்வதற்கு அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். எனவே இப்பதான் சட்டம், வைதா சஅல்துமூஹுன்ன, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களிடத்தில் நீங்கள் எதையாவது கேட்டால், மதான் ஒரு பொருளை கேட்டால், ஃபஸ்அலூஹுன்ன மின் வராய் ஹிஜாப், ஹிஜாபுக்கு அப்பால் இருந்து கேளுங்கள். ஸாலிக்கும் அத்ஹரு லிகுலூபிக்கும், இதுதான் உங்களுடைய உள்ளங்களுக்கு தூய்மையான நிலைப்பாடு. வ குலூபிஹின்ன, அவங்களுடைய உள்ளங்களுக்கும் இதுதான் பரிசுத்தமான ஒரு நிலைப்பாடாக இருக்கும். ஒமா கானலக்கும் அன் தூது ரசூலல்லாஹி, ரசூலுல்லாவை தொல்லைப்படுத்துவது வேதனைப்படுத்துவது உங்களுக்கு தகாது. வலா அன் தன்கிஹு அஸ்வாஜஹு மின் பாதிஹி அபதா, அவருடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய மனைவிமார்களை நீங்கள் மணந்து கொள்வதும் கூடாது. இன்னதாலிக்கும் கான இந்தல்லாஹி அலைமா, இது அல்லாஹ்விடத்தில் ஒரு பெரிய பயங்கரமான குற்றமாக அமைந்திருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். இதுதான் ஹிஜாப். ஹிஜாபுடைய வசனம். ஹிஜாப் உமர் சொன்னார்ல, உமர் கேட்டது இதுதான். அதை சட்டமா போடுவதற்குரிய சந்தர்ப்பம் எதுவாக இருந்தது என்று சொன்னால், இந்த திருமணத்தை ஒட்டிய அளிக்கப்பட்ட விருந்து அது சந்தர்ப்பமா இருந்தது. அப்ப அங்குள்ள பெண்கள் நடமாடிட்டு இருக்கிறாங்க, பெண்கள்லாம் போறாங்க வர்றாங்க, ஒரு பொறுப்பு இல்லாம அவங்க வாட்டுக்கு உட்கார்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தார்களே ஆனால் அது நல்லா இருக்காது. அப்படின்னா என்ன செய்யணும், ஒரு ஹிஜாபை போட்டுக்கிறங்க நல்லா என்ன செய்யறான், இந்த சம்பவம் நடக்கும்போது ஜைனபுடைய அவங்களை கல்யாணம் பண்ணும்போது தான் இந்த சட்டத்தை போட்டு அல்லாஹ் வந்து இந்த ஹிஜாபுங்கிற ஆக்கிட்டான். அப்ப இந்த ஹிஜாபுல என்ன நம்ம விளங்க வேண்டிய என்று சொன்னால், பெண்கள் தங்களை அந்நிய ஆண்களை விட்டு முழுமையாக ஒரு திரையின் மூலமாக மறைத்துக் கொள்ளக்கூடியதுதான் ஹிஜாப். இது நபியின் மனைவிமாருக்கு மாத்திரம் உரிய சட்டம், இது அனைவருக்கும் உரிய சட்டம் கிடையாது. நபியின் மனைவிமார்களுக்குத்தான் உமர் ரலியல்லாஹு கேள்வியும் கேட்டார்கள். நபியின் மனைவிமார் சம்பந்தத்தை சொல்லி புயூத்த நபி, நபியுடைய வீடு என்று சொல்லிதான் இந்த சட்டம் போடவும் படுகிறது. அது தொடர்பாக வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய வசனத்திலையும் அவங்களுடைய மனைவிமார்களை, நபியுடைய மனைவிமார்களை வந்து நபி மூத்தா போன பிறகு, மரணித்த பிறகு நீங்க யாரும் திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்வதெல்லாம் வைத்தால் இது ஒரு பொதுவான ஒரு ரூல் கிடையாது. நபியுடைய மனைவிமாருக்கு மட்டும் உள்ள ஒரு ரூல் தான். நபியுடைய அது எப்படி இஸ்லாத்தில் அப்படின்னா நபியுடைய மனைவிமாருக்கு மட்டும் எப்படி ரூல் இருக்கும் என்று கேட்டா இருக்கும், நிறைய இருக்கிறது. quran ல என்ன இருக்கு, அவங்களுடைய நபியுடைய மனைவிமார்கள் தனிதான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே 33வது அத்தியாயத்திலேயே 30வது வசனத்தை பாருங்க. யா நிசா நபி, நபியுடைய மனைவிமார்களே, மை யஅதி மின்குன்ன பி ஃபாஹிஷத்தின் முபையினத்தின், உங்கள யாராவது தெளிவான ஒரு மானக்கேடான காரியத்தை செய்வீர்களே ஆனால், யாருக்கு சொல்றான்ல? நபியின் மனைவிக்கு சொல்றான். மனைவிமார்களே, உங்களில் யாராவது வெளிப்படையான மானக்கேடான காரியத்தை செய்வீர்களே ஆனால், யுலாஅஃபு லஹல் அதாப் லிஃபைனி, அவர்களுக்கு இருமடங்கு தண்டனை கொடுக்கப்படும். மற்றவங்க மானக்கேடான காரியத்தை செய்தால் ஒரு தண்டனை, நபியின் மனைவியர் மானக்கேடான காரியத்தை செய்தால் ரெண்டு தண்டனை. இப்போ காணதாலிக்கு அலல்லாஹி யசீரா, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப லேசு, ரெண்டு தண்டனை கொடுக்கிற பெரிய விஷயம் கிடையாது. இது 33:30 சொல்வதன் மூலமாக நபியின் மனைவிமார்கள் வந்து இந்த ஒழுக்கம் தொடர்பான ஒரு விஷயத்துல வந்து கூடுதல் சுமையை சுமக்கக்கூடியவர்கள், கூடுதல் சட்டத்துக்கு உரியவர்கள் என்று இதுலையும் தெரிகிறது. 33, 31வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஒமை யக்னுத்து மின்குன்னல் இல்லாஹி வ ரசூலிஹி, உங்களில் யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ, தாமல் யாருக்கு நபியின் மனைவிமார்னு கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், தாமல் சாலிகன் நல்லறங்களை செய்கிறார்களோ, நூத்திஹா அஜ்ரஹா மர்ரத்தைனி, அவங்களுக்கு வந்து இருமடங்கு கூலியை கொடுப்போம். நபியின் மனைவிமார்கள் ஒழுக்கக்கேடா நடந்தா 2 மடங்கு தண்டனை, ஒழுக்கத்தோட நல்லறங்களை செய்து வாழ்ந்தா 2 மடங்கு கூலி. இது எல்லாத்துக்கும் இல்லை தானே இது. அப்ப நபியின் மனைவிமார்கள் என்று என்ன, நமக்கெல்லாம் தாய் ஆயிடுறாங்க அவங்க. அவங்க தான் நமக்கு பெண்களுக்கு அனைவருக்கும் முன்மாதிரி வழிகாட்டி அவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஒழுங்கா நடக்கலைன்னு சொன்னா பெரிய பாதிப்பாகி போயிடும் என்று ஒரு சிறப்பு சட்டத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 33வது அத்தியாயத்தில் 32வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா நிசா அன் நபி, நபியின் மனைவிமார்களே, கூப்பிட்டது யாரத்தான்? நபியின் மனைவிமார்களே என்றுதான் அழைக்கப்படுகிறது. நபியின் மனைவிமார்களே, லஸ்துன்னக அகதி மினன் நிசா, நீங்கள் மற்ற பெண்களை போன்றவர்கள் அல்ல, எந்த பெண்ணையும் போல உங்களை பார்க்க முடியாது, மற்ற பெண்களை போன்றவர்களாக நீங்கள் யாரும் இல்லை. இனித்த கைத்துண்ண, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுவீர்களே ஆனால், ஃபலா தஹ்லான பில் கௌலி, குலைந்து பேசாதீர்கள். ஃபயத்மா அல்லதி ஃபீ கல்பிஹி மரலுன், யாருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறதோ அவன் ஒரு விதமான சபலத்திற்கு உள்ளாவான். எனவே குல்ன கவுல மாரூஃபா, நல்ல சொல்லையே சொல்லுங்கள். இதுல சொல்லி இதுல என்ன வருது? நபியின் மனைவிமார்கள் என்று கூப்பிடப்படுது, நீங்க மற்றவர்களை போல இல்லை என்று கூப்பிடப்படுகிறது. அது போக வந்து உங்களுக்கு 2 மடங்கு கூலி, 2 மடங்கு தண்டனை என்று எச்சரிக்கப்படுகிறது. அதாவது 33வது அத்தியாயத்தில் 30வது வசனம், 31வது வசனம், 32வது வசனம், இதெல்லாம் அதைத்தான் சொல்லுகிறது. அந்த சூறாவுல தான் 53வது வசனத்துல அதுவும் அந்த நபியுடைய வீடுகள் என்று சொல்லி, நபியுடைய மனைவிமார்கள் என்று சொல்லி அவங்களுடைய சட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த ஹிஜாப் என்கிற இந்த சட்டம் எல்லாருக்கும் உள்ளதே கிடையாது. முதல்ல விளங்கிக்கணும், அனைவருக்கும் உள்ளதே கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருக்கு முதல் ஹிஜாப்னா என்ன? திரைக்கப்பால் இருப்பது. அது ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருக்கு மட்டும் உள்ள விஷயம். அதை வந்து நம்ம என்ன செய்யறோம், தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.